அன்பார்ந்த கடகராசிக்காரர்களே, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வருகிறது. கடகராசிக்காரர்களே, யோகங்கள் மின்னப் போகிறது, பணம் குவிகிறது, வாழ்க்கை முழுக்க செல்வம் பாயப் போகிறது. அடுத்த நூறு நாட்களில் இது நடப்பது உறுதி. பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும், தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும், எதிர்பாராத பணவரவு மற்றும் கடன் பிரச்சனைகள் தீரும் வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் உடல்நலத்தில் கவனம் தேவை. கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சாந்தி, சமநிலை, மகிழ்ச்சி அனுபவிக்கும் மாதம். நீண்ட மாதங்களாக மனதை பாதித்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவி பெற்றோர் மற்றும் குழந்தைகள் இடையே புரிதல் மேம்படும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். வணிகத்தில் எதிர்பாராத வருமானங்கள் ஏற்படும். நீண்ட மாதங்கள் நிலுவையில் இருந்த கடன் பிரச்சனைகள் தீரும் வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் உங்களின் பேச்சு திறன் மூலம் பிறரை ஈர்க்கலாம். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் பலனளிக்கும். ஆனால் பண விஷயங்களில் அலட்சியம் செய்யாதீர்கள். உடல் நலத்தில் சிறிய சோர்வு, தலைவலி போன்றவை வரலாம். எனவே போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளவும். ஆன்மீக சிந்தனைகள் மன நிம்மதியை அளிக்கும். அது மட்டுமில்லாமல் கடகராசி என்றாலே நினைவிற்கு வரும் ஒரு மெல்லிய ஒளி. அது சூரியனின் தீவிர ஒளி அல்ல, ஆனால் நிலவின் நிதானமான மிருதுவான ஒளி. அந்த ஒளி போலதான் கடகராசிக்காரர்கள் எங்கு இருந்தாலும் அமைதியான ஒளியை பரப்புவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அன்பு, கருணை, பாசம், உணர்ச்சி என்பவை சுவாசம் போல கலந்து கிடக்கும். அவர்களின் இதயம் ஒரு கடல் போன்றது. வெளியில் அமைதியாக இருந்தாலும் அதன் உள்ளே உணர்ச்சிகளின் அலைகள் ஆடிக்கொண்டிருக்கும். அவர்கள் ஒரு சின்ன வார்த்தைக்கே கண்ணீர் விடுவார்கள். ஆனால் அதே கண்ணீரால் மற்றவர்களின் துன்பத்தையும் துடைப்பார்கள். அவர்கள் அழகானது முகத்தில் அல்ல, அவர்களின் இதயத்தின் உள்ளே ஒளிரும் நன்மைகள்தான். கடகராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அங்கே ஒரு வீட்டுச் சுவை தோன்றும். அவர்கள் இருந்தால் அந்த இடம் வெறுமை இல்லை. சுவாசம் எடுக்கும் போது அன்பு நிறைந்ததாக இருக்கும். அவர்கள் பேசும்போது ஒரு மெல்லிய நம்பிக்கை நம்முள் ஊற்றாக பாயும். அவர்களின் சிரிப்பு ஒரு மருந்து போல நம்மை அமைதியாக்கும். அவர்கள் எப்போதும் தங்கள் அன்பினால் சூழலை மாற்றுவார்கள். கோபம் கொண்டவரையும் பாசத்தால் உருக வைப்பார்கள். துன்பத்தில் உள்ளவர்களுக்கு சிரிப்பை தருவார்கள். அவர்களின் இதயம் ஒரு கருணையின் கோவில். யாருக்காவது வலி ஏற்பட்டால் அதை உணராமல் இருக்க முடியாது. கடகராசிக்காரர்கள் குடும்பத்தின் தெய்வம் போன்றவர்கள். அவர்கள் இல்லாத வீடு வீடாகவே தெரியாது. அவர்கள் இருப்பதே ஒரு ஆசிர்வாதம். தாயின் அன்பு, தந்தையின் பாதுகாப்பு, சகோதரியின் பரிவு, நண்பனின் நம்பிக்கை, இவையெல்லாம் ஒரே மனிதனின் கலந்த உருவம்தான் கடகராசிக்காரர். அவர்களின் உலகம் சிறியது போல தோன்றும். ஆனால் அந்த சிறு உலகில் மிகப்பெரிய அன்பு பேரரசு வாழ்கிறது. அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் முழு இதயத்தையும் அவர்களிடம் கொடுத்து விடுவார்கள். எந்த நன்மையும் எதிர்பார்ப்பதில்லை. அவர்களின் அன்பு மிகவும் தூய்மையானது. அவர்கள் பெரிதாக பேச மாட்டார்கள்.
ஆனால் அவர்கள் மௌனம் இட்செல்ஃப் பேசும். சில நேரங்களில் அவர்களின் அமைதிதான் மிகப்பெரிய செய்தியாக மாறும். அவர்கள் துன்பத்தை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் பிறரின் துன்பத்தை மனதில் சுமந்து கொள்வார்கள். அதுதான் அவர்களின் மனநிலை பெருமை. கடகராசிக்காரர்கள் எளிமையை விரும்புவார்கள். அவர்களுக்கு ஆடம்பரம் வேண்டாம். உண்மையான அன்பும் நம்பிக்கையும் போதும். அவர்களுடன் இருக்கும் நொடிகள் இதயத்தில் பதிந்துவிடும். அவர்களின் உறவு ஒரு பழமையான மரம் போல வேரோடு நிலைத்திருக்கும். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் மற்றவர்களுக்காகவே சுழலும். அவர்கள் தங்களுக்கு வழி இருந்தாலும் மற்றவர்களை மகிழ்விக்க நினைப்பார்கள். அவர்கள் சிரிப்பின் பின்னால் ஒரு ஆழமான பாசம் மறைந்து கிடக்கும். அவர்களின் தியாகம் எளிதில் காண முடியாதது. அவர்கள் நம்பிக்கை வைத்ததற்காக எதையும் தாங்குவார்கள். ஒருமுறை மனதில் இடம் கொடுத்தால் அவர்களை பிரிந்தும் அன்பு மங்காது. அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் அன்பில் நினையும். அவர்களின் அன்பு ஒரு துளி நீர் அல்ல, அது ஒரு பெரும் கடல். யார் அதில் நுழைந்தாலும் அந்த அன்பின் ஆழத்தில் மூழ்கி போய் விடுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம். அன்பு என்றால் பலம், மிருதுவாக இருப்பது பலவீனம் அல்ல என்பதை அவர்கள் நிரூபிக்கிறார்கள். கடக ராசிக்காரர்களை நன்கு அறிந்த ஒருவர் அவர்களை விட்டு பிரியவே முடியாது. அவர்கள் நினைவில் ஒரு தெய்வீக ஒளி போல ஒளிந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களின் பாசம் ஒரு மலை போல், அதை தவிர்க்க முடியாது. அதில் நினைந்தாதான் வாழ்க்கை மலர்கிறது. அவர்கள் இருக்கின்ற இடம் ஒரு புனித விழாவாக மாறும். அவர்களின் பாசம் ஒரு தீபாவளி ஒளி போல உலகை ஒளிரச் செய்யும். அவர்களின் சிரிப்பு ஒரு பொங்கல் புன்னகை போல மனதில் நிறைக்கும். அவர்களின் மனம் ஒரு தை மாத விழா போல உற்சாகம் பரப்பும். மேலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கடகராசிக்காரர்களின் மனதை புரிந்து கொள்வது கடலின் ஆழத்தை அளப்பது போல கடினம். அவர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளே நெகிழ்ச்சி, கனிவு, பாசம், அன்பு ஆகியவை அலைபோல் எழுந்து இறங்கிக் கொண்டே இருக்கும். அவர்களின் இதயம் உணர்ச்சியின் சத்தமில்லா இசைக்கருவி. அதை சரியாக தொட்டால் உலகின் ஒரு இனிய இசையை நீங்கள் கேட்க முடியும். அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் அந்த அன்பு நிழலாக ஒட்டிக்கொள்வது போல் இருக்கும். அவர்களின் அன்பில் பாசமில்லை, பூஜையிலேயே இருக்கும் புனித தன்மைதான். அவர்களின் அன்பில் கேள்விகள் கேட்காது, கனவுகள் போடாது. அது எளிதாகவும் ஆழமாகவும் நெஞ்சை சுற்றிவிடும். கடகராசிக்காரர்கள் தங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையில்லை. அவர்கள் அவற்றை மதிப்பார்கள். அவர்களுக்கு அன்பு என்பது வெறும் சொல்லல்ல, அது வாழ்க்கையின் நோக்கம். ஒரு சிறிய நன்றி, ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு சின்ன அன்பு, இதெல்லாம் அவர்களின் இதயத்தை மலரச் செய்யும். அதே நேரத்தில் ஒரு காயம் அவர்களின் உள்ளத்தை வாரி எடுத்துவிடும். ஆனால் அவர்கள் அதை எளிதில் காட்ட மாட்டார்கள். மாறாத அதை அமைதியாக தாங்கிக் கொள்வார்கள். அவர்கள் நம்பிக்கை வைத்த மனிதர்களுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பார்கள். அவர்கள் நான் கொடுக்கிறேன் என்று சொன்னால் அதில் முழு இதயமும் கலந்திருக்கும். அதனால்தான் அவர்களின் உறவுகள் காலத்தின் சோதனைகளையும் தாங்கும். அவர்களின் நம்பிக்கை வேரோடு நிலைத்திருக்கும் மரம் போல. ஒருமுறை அவர்கள் ஒருமுறை நம்பினால் எந்த சூழ்நிலையிலும் அதை உடைத்துவிட மாட்டார்கள். துன்பம், தவறு, தூரம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையின் தீப்பொறி எரிந்து கொண்டே இருக்கும்.
கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரே அளவில்தான் பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கற்றல், ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம். அவர்கள் துன்பத்தை பார்த்தும் சிரிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், வலி இல்லாமல் வளர்ச்சி இல்லை. அவர்கள் ஒவ்வொரு காயத்தையும் அனுபவத்திற்காக மாற்றும் திறன் கொண்டவர்கள். அதேபோல் கடகராசிக்காரர்களின் உணர்ச்சிகள் வெறும் மென்மையானவை அல்ல, அவை மிகவும் வலிமையானவை. ஒருவர் தவறாக நடந்து கொண்டால் அவர்கள் அதற்காக மனம் புண்பட்டாலும் அதே மனதால் மன்னிக்கவும் முடியும். அவர்கள் இதயத்தில் காயம் ஏற்படுத்துவது எளிது, ஆனால் அந்த காயத்தை சீர் செய்யவும் அவர்களே முயல்வார்கள். இது அவர்களின் உயர்ந்த மனித நேயம். அவர்கள் நம்பிக்கை மற்றும் பாசத்தின் இணைவு ஒரு புனித உறவின் அடிப்படை. அவர்கள் நம்பிக்கை வைத்த மனிதர்களுக்கு வலிமையாக நிற்பார்கள். அவர்கள் ஒருவருக்காக பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனை முழு இதயத்திலிருந்து வரும். அவர்களின் நம்பிக்கைதான் அவர்களின் அதிர்ஷ்டம். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையின் கடின தருணங்களிலும் நம்பிக்கைகளை இழக்க மாட்டார்கள். இன்றைய அருள் நாளைய வெளிச்சத்திற்கு வழி என்று அவர்கள் நம்புகிறவர்கள். அந்த நம்பிக்கைதான் அவர்களை எப்போதும் மீண்டும் எழச் செய்யும். மொத்தத்தில் கடகராசிக்காரர்களின் மனம் ஒரு தெய்வீக நூல் போல ஒவ்வொரு பக்கத்திலும் அன்பின் வரிகள் எழுதப்பட்டிருக்கும். அவர்கள் பாசம் கொடுக்கும் போது உலகம் அழகாக மாறும். அவர்கள் நம்பிக்கை காட்டும் போது வாழ்க்கை அர்த்தமடையும். அவர்களின் உள்ளத்தின் ஒளி எந்த இருளையும் அகற்றும். அவர்கள் ஒரு பாசத்தின் புயல். அதை உணர்ந்தால் வாழ்க்கை முழுவதும் அதில் நினைந்தபடி மகிழலாம். அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்கள் எதிர்காலங்களில் ஒரு அதிர்ஷ்ட புரட்சிக்கு தயாராக உள்ளனர். பிறந்தே பாசமும் உணர்ச்சியும் நிறைந்த இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரவிருக்கும் ஆண்டுகள் வாழ்க்கை திருப்புமுனையாக இருக்கும். சந்திரன் இவர்களின் அதிபதி, அதாவது மனதையும் நிதிகளையும் நிம்மதிகளையும் அளிப்பவர். அந்த சந்திரன் இவர்களின் ஜாதகத்தில் வலுவாக நிலைநிற்கும் காலம் இது. இனிவரும் காலங்களில் கடகராசிக்காரர்களுக்கு பண வசதி பாய்ந்து வருவது போல இருக்கும். சாதாரணமான வழிகளில் அல்ல. புதிய வாய்ப்புகள், புதுமையான சிந்தனைகள், தொழிலில் திடீர் உயர்வுகள் இவை அனைத்தும் சேர்ந்து இவர்களின் வாழ்க்கையில் செல்வ குவியல்களை உருவாக்கும். கடகராசிக்காரர்கள் பணத்தை மதிப்பார்கள், வீணாக செலவு செய்ய மாட்டார்கள். அதனால் சம்பாதித்த ஒவ்வொரு ரூபாயும் அவர்களுக்கு வளர்ச்சியாக மாறும். வீட்டில் குடும்பத்திற்காக முதலீடு செய்வது இவர்களின் இயல்பு. அதுவே இவர்களின் நிதி ஸ்திரத்தன்மையின் ரகசியம். அடுத்த சில ஆண்டுகளில் இவர்களுக்கு திடீர் நிலம் வாங்கும் யோகம், புது வீடும் அமைக்கும் வாய்ப்பு, மேலும் வாகன யோகம் மிக வலுவாக இருக்கிறது. சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணையும் போது இவர்களின் செல்வம் நிமிடங்களில் பெருகும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் ஆசை பிறப்பிலிருந்தே இருக்கும். அந்த கனவு நிறைவேறும் தசை இது. நீண்ட மாதங்களாக காத்திருக்கும் நிலமோ, புதிய அப்பார்ட்மெண்ட்டோ, குடும்பத்திற்காக கட்டப்படும் வீடோ அனைத்திலும் வெற்றி உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள் நிலம், வீடு, வாகனம் ஆகிய மூன்று யோகங்களும் இணையும் புண்ணிய காலம் இது. அவர்களுடைய வீடு ஒரு தெய்வ ஆலயம் போல இருக்கும். அங்கு அமைதி, அன்பு, நலன் நிலைத்திருக்கும். கார் வாங்கும் யோகம் கூட பலருக்கு வெளிநாட்டில் புதிய நிலையை அளிக்கும். சிலருக்கு வணிக வாகன வாய்ப்புகளும் வரும். அதுவே வருமானத்தின் புதிய கதவை திறக்கும்.
அதே போலதான் கடகராசிக்காரர்கள் நிதானமாக போராடுவார்கள். ஆனால் வெற்றி அடைந்தால் அது பெரிய அளவில் பிரகாசிக்கும். அவர்களுக்கு தலைமை பதவி, மேலாளர் நிலை, அரசு பதவி அல்லது வணிக தலைமை என பல வாய்ப்புகள் திறக்கும். குரு கிரகத்தின் ஆசிர்வாதத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின் இவர்களுக்கு ராஜயோகம் உருவாகும். அது சமூகத்தில் மரியாதை, பணம், புகழ், ஆதரவு அனைத்தையும் தரும். அவர்களின் முயற்சி தாமதமாகவே பலன் கொடுத்தாலும் அது நிச்சயமாக பெரிதாக வரும். கடகராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெல்ல வந்தாலும் அழகாக வரும் வகை. தொழிலில் கடினமாக உழைக்கும் இவர்களுக்கு இனி சுயதொழில், நிர்வாகம், கலை, மருத்துவம், கல்வி, ரியல் எஸ்டேட், ஊடகம் அல்லது வெளிநாட்டு வேலை என பல துறைகளில் பெரும் உயர்வு இருக்கும். அவர்களின் திட்டமிடும் திறன் மிக வலுவானது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் கடகராசிக்காரர்கள் தொழில் வளர்ச்சியில் தங்களின் உச்சத்தை காண்பார்கள். சிலருக்கு வெளிநாட்டில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு வர்த்தகம், கல்வி, தொழில்நுட்பத்துறை போன்றவற்றில் இவர்களுக்கு பெரும் வருமானம் வரும். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் மனம் ஆழமுள்ளவர்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்தால் அது நேரடியாக தெய்வம் வரை சென்று சேரும். இந்த ராசிக்காரர்களின் ஆன்மீக நம்பிக்கை அவர்களுக்கு சக்தி தரும். அவர்களின் பிரார்த்தனை பலருக்கு தாய்மொழி போல இனிமையாக இருக்கும். அவர்களின் இதயம் தூய்மையானதால் இவர்களின் விருப்பங்கள் தாமதமாகினாலும் நிச்சயமாக நிறைவேறும். கடகராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை உயிராக நேசிப்பவர்கள். இவர்களுக்கு எதிர்காலத்தில் குழந்தை பாக்கியம், குடும்ப வளர்ச்சி, உறவினர்களிடமிருந்து ஆதரவு ஆகியவை கிடைக்கும். அவர்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் அமைதி, நிம்மதி, பொருளாதார வளம் ஏற்படும். கடகராசிக்காரர்களின் எதிர்காலம் அதிர்ஷ்டத்தின் பொற்காலம் என்று கூட சொல்லலாம். வெற்றிக்காக நீண்ட மாதங்கள் காத்திருப்பவர்களுக்கு இப்போது புதிய விடியல். அவர்கள் வாழ்க்கை ஒரு கவிதையாக மாறும். ஒவ்வொரு மொழியும் வெற்றியின் கண்ணீரில் எழுதப்பட்டிருக்கும். இந்த ராசிக்காரர்கள் எதை பிடித்தாலும் அதில் மனமார்ந்த அன்பு இருக்கும். அதுவே அவர்களின் மிகப்பெரிய யோகம். அன்பும் நம்பிக்கையும் சேர்ந்தால் கடக ராசிக்காரர்களை எந்த விதி மாறியும் தோற்கடிக்க முடியாது. அடுத்ததாக இனிவரும் காலங்களில் கடக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை திருப்புமுனை போல இருக்கும். முன்னே வந்த தடைகள் அனைத்தும் மெதுவாக கரையத் தொடங்கும். குரு கிரகத்தின் பரிவேசம் வலுவாகி நம்பிக்கை, புத்திசாலித்தனம், பணவரவு ஆகியவை அதிகரிக்கும். இந்த ஆண்டு புதிய வாய்ப்புகள் மழையாக வரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள், பதவி உயர்வு அல்லது புதிய துறை மாற்றம் எல்லாம் உங்களுக்கு நன்மை தரும். குடும்பத்தில் அமைதி நிலைத்து தாய்மையின் அருள் முழுமையாக இருக்கும். பலருக்கு வீடு வாங்கும் கனவு இந்த வருடம் நிறைவேறும். அதிர்ஷ்ட குறிப்பு: பச்சை நிற ஆடைகள் அணிவது, சந்திரனுக்கு தண்ணீர் வைப்பது மனநிலை சமநிலையாகும். இந்த ஆண்டில் கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கை மலர்ந்து மணக்கும் தோட்டம் போல மாறும். சந்திரன் சுக்கிரன் இணையும் போது செல்வ யோகம் மிக வலுவாகும். பணம் கையில் நிலைத்திருக்கும். முதலீடு செய்தால் நன்மைகள் தரும். குடும்பத்தில் புது உறுப்பினர் சேரும் வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், திருமண யோகம், புதிய உறவு, உணர்ச்சியில் நிம்மதி, மனதில் அமைதி, வீட்டில் மகிழ்ச்சி. சிலருக்கு வெளிநாட்டில் கல்வி அல்லது வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட குறிப்பு: வெள்ளிக்கிழமை அன்று பால் கலந்த தீபம் ஏற்றினால் அதிர்ஷ்டம் பல மடங்காகும். அதேபோல் கடகராசிக்காரர்களின் பெயர் சமூகத்தில் பிரகாசிக்கும்.
குரு மற்றும் சூரியன் இணைந்து உங்கள் தொழில் மற்றும் புகழில் வலிமை சேர்க்கும். அதிகார பதவி, தலைமை நிலை, வணிக விரிவாக்கம் ஆகியவை சாத்தியம். நீண்ட நாள் கனவு, சொந்த வீடு, வாகனம் அல்லது தொழில் வளர்ச்சி இந்த ஆண்டில் நிஜமாகும். கடின உழைப்பு பலனளிக்கும். அதிர்ஷ்டம் சேரும். சிலருக்கு வெளிநாட்டு பயணமும் முக்கிய முடிவுகளும் அமையும். சந்திரனுக்கு வெள்ளி மலர் அர்ப்பணிப்பது உங்களுக்கு ராஜயோகத்தை உறுதி செய்யும். கடகராசிக்காரர்களின் மனம் தெய்வீக அமைதியை அடையும். இது ஆன்மீக வளர்ச்சிக்கும் குடும்ப நிம்மதிக்கும் உகந்த காலம். நீண்ட மாதங்கள் கவலைகள் தீரும். உறவுகளில் நல்லிணக்கம் உருவாகும். அவர்களின் மனம் சாந்தமாகும் போது அவர்களின் முடிவுகள் தெளிவாகும். இது ஒரு சுய மாற்றத்தின் வருடம். உங்களை நீங்கள் புதிதாக கண்டுபிடிப்பீர்கள். பணவரவு சாதாரணமாக இருந்தாலும் திருப்தி மிக அதிகமாக இருக்கும். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையின் உச்சியை தொடுவார்கள். இது வெற்றியின் ஆண்டு, புகழின் ஆண்டு, செல்வத்தின் ஆண்டு. தொழிலில் அல்லது வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி. வங்கியில் சேமிப்பு பெருகும். நீண்ட மாதங்கள் முயற்சியில் பலன் தரும். புதிய கனவுகள் நிறைவேறும். சிலருக்கு ஊடக புகழ், சமூக அங்கீகாரம் அல்லது மக்கள் பாராட்டு கிடைக்கும். இது ஒரு புது தொடக்கம், ஆனால் அதே நேரத்தில் பல வெற்றிகளின் கண்ணாடியும் ஆகும். புதன்கிழமைகளில் வெள்ளி கண்ணாடியில் தன்னை பார்த்து நான் வெற்றியடைவேன் என்று சொல்லுங்கள். அது உங்களின் மன வலிமையை ஆக்கும். அதேபோல் இனிவரும் வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, ரெண்டாயிரத்தி முப்பது வரை கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு அற்புதமான மேடை நாடகம் போல இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் புதிய திருப்பம், புதிய திருப்பமும் புதிய மகிழ்ச்சி. சந்திரன் உங்களுக்கு பாசமும், குரு உங்களுக்கு அறிவும், சுக்கிரன் உங்களுக்கு செல்வமும் அளிக்கப் போகின்றனர். உங்கள் வாழ்க்கை மெதுவாக ராஜ வாழ்க்கை நோக்கி நகரும். இது சாமானியமான வெற்றி அல்ல, அன்பும் நம்பிக்கையும் சாதனையும் இணைந்த தெய்வீக வெற்றி. குறிப்பாக கடக ராசிக்காரர்கள் பிறந்தே உழைப்பின் வீரர்கள். அவர்கள் எதை செய்தாலும் மனதை கொடுத்து செய்வார்கள். அவர்களின் ஒரு குணம், நான் முடியாது என்று சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு எந்த பணியும் சின்னது இல்லை. ஒவ்வொன்றையும் தெய்வீக பணி போல செய்வார்கள். இவர்களின் சாதக அதிபதி சந்திரன் குருவின் பார்வையை பெறும்போது பணி, தொழில், பதவி, பணவரவு அனைத்திலும் உயர்வே தரும். அவர்கள் தங்கள் துறையில் மெதுவாக உயர்ந்து ஒரு நாள் அனைவரும் நம்பும் நபராக மாறுவார்கள். சிலருக்கு அரசு வேலை, நிர்வாகம், கல்வி, மருத்துவம், வணிகம், ஊடகம், உளவியல், கலை போன்ற துறைகளில் மிகுந்த வெற்றி கிடைக்கும். அவர்களின் உணர்ச்சியும் சிந்தனையும் ஒன்றிணைந்து புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க வைக்கும். இந்த ஆண்டில் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். புதியலில் பெரிய மாற்றமாக தோன்றினாலும் பின்னர் அது பெரிய கதவுகளை திறக்கும். மேலதிகாரிகள் அவர்களை பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள், புதிய நிலைகள் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இது மகத்தான வளர்ச்சிக்கான தசை. நீண்ட நாள் புதிய சிக்கல்கள் தீரும். புதிய கூட்டாளிகள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சிலருக்கு அவர்களே தொழில் முனைவோர்கள் ஆகும் நேரம் வந்துவிடும். தங்கள் பெயரில் பிராண்ட் உருவாக்கும் வாய்ப்புகளும் உண்டு. அவர்களின் ஒரு சொல், ஒரு சிந்தனை, ஒரு திட்டம் பெரும் மாற்றத்தை உண்டாக்கும். அவர்களுக்கு தொழில் வெற்றியின் விதை மனதில் இருக்கிறது. அதை நீரூற்றினால் அது வலுவான மரமாக மாறும்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகராசிக்காரர்கள் கல்வியில் மெதுவாக புரிந்து ஆழமாக படிப்பவர்கள். அவர்கள் கேள்வி கேட்பதற்கு பதிலாக அறிவை உணர்வார்கள். அதனால் அவர்கள் எதை படித்தாலும் அதை நன்கு நினைவில் வைத்துக் கொள்வார்கள். கல்வியில் தாமதமான முயற்சிகளும் வெற்றி பெறும். போட்டித் தேர்வுகள், அரசு தேர்வுகள், தொழில்நுட்ப பாடங்கள், வெளிநாட்டு படிப்புகள் அனைத்திலும் வெற்றி சாத்தியம். சந்திரன், குரு, புத்தன் இணையும் போது அறிவு தெய்வம் இவர்களுக்கு குருவாக மாறும். அவர்கள் ஆராய்ச்சி, கற்பித்தல், உளவியல், கலை, நிதி மேலாண்மை போன்ற துறைகளில் பெரும் உயர்வு அடைவார்கள். பல மாணவர்கள் வெளிநாட்டு கல்வி வாய்ப்பை பெறுவார்கள். சிலருக்கு ஸ்காலர்ஷிப், சிறந்த ரேங்க், புகழ் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் சேரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவர்களின் மனதின் நிதானமும் உணர்ச்சியின் நுட்பமும் இவர்களுக்கு கல்வியில் மிகப்பெரிய ஆயுதம். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தையும் தாய் நிலத்தையும் நேசிப்பவர்கள். ஆனால் விதி அவர்களை புதிய நிலங்களுக்கு அழைக்கும். அது வெறும் தொழிலுக்காக அல்ல, அது அதிர்ஷ்டத்தை பெருக்கும் விதி. இவர்களுக்குள் வெளிநாட்டு வேலை, வணிகம், கல்வி அல்லது குடியேற்றம் போன்ற வாய்ப்புகள் விரிவாக திறக்கும். சந்திரன், ராகு, குரு சேரும் போது வெளிநாட்டு சஞ்சார யோகம் மிக வலுவாகும். சிலருக்கு திடீரென ஒரு அழைப்பு, ஒரு ஒப்பந்தம் அல்லது ஒரு நட்பு மூலம் அந்த வாய்ப்பு உருவாகும். அங்கு சென்று அவர்கள் நிதி வளர்ச்சிகளையும் மதிப்பையும் புதிய அனுபவங்களையும் பெறுவார்கள். குடும்பத்திற்கும் பெருமை சேர்க்கும் அளவுக்கு அவர்களின் பெயர் வெளிநாட்டில் பிரகாசிக்கும். சிலர் வெளிநாட்டு வேலைக்கு சென்றாலும் சிலர் இணையத்தின் வழியே சர்வதேச அளவில் வணிகம் செய்வார்கள். அவர்களின் பணிவும் அறிவும் உலகளவில் அவர்களுக்கு அடையாளம் தரும். அதேபோல் எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கை இனி ஒரு பெரிய படைப்பாகவே மாறப்போகிறது. அவர்களின் அன்பு, வலிமை, நம்பிக்கை, உறுதி, உழைப்பின் நேர்மை இவை மூன்றும் சேர்ந்து அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் வெளிப்படுத்தும் நம்பிக்கை உலகத்தையே கவரும். அவர்களின் முயற்சிகள் மெதுவாக மலரும் பூக்கள் போல, ஆனால் அந்த மலர்கள் நீண்ட நாட்கள் மணக்கும். அவர்களின் பெயர், புகழ், பணம், கல்வி, அறிவு அனைத்தும் இணைந்து ஒரு ராஜயோக வாழ்க்கை அளிக்கும். இது ஒரு சின்ன தொடக்கமல்ல, இது அதிர்ஷ்டத்தின் அலை. அதை தொடும் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் பிரகாசிப்பார்கள். மேலும் கடகராசிக்காரர்களின் இதயத்தை புரிந்து கொள்ள முடியுமா? அவர்கள் வெளியில் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் உள்ளே அன்பின் பெருங்கடல் அலைமோதி கொண்டிருக்கும். ஒருவர் மீது நம்பிக்கை வைத்துவிட்டால் அந்த நபர் அவர்கள் வாழ்வின் மையமாகி விடுவார். அவர்களின் காதல் வெறும் உறவு அல்ல, அது ஒரு பிரார்த்தனை, நெஞ்சின் தெய்வம். அவர்கள் நேசிக்கும் நபரை வெறும் காதலராக பார்க்க மாட்டார்கள். அவரை குடும்பம், கனவு, எதிர்காலம் ஒன்றாக கருதுவார்கள். அவர்கள் காதலில் மிக நேர்மையானவர்கள். ஒருமுறை இதயம் திறந்துவிட்டால் அது முழுமையாக திறக்கும், பாதியாக அல்ல. அவர்கள் அன்பில் சொற்களுக்கு பதிலாக உணர்ச்சிகள் பேசும். திருமணமான பிறகு கடகராசிக்காரர்கள் மிகச்சிறந்த துணையாக மாறுவார்கள். அவர்கள் குடும்பத்தை அன்பாலும் கவனத்தாலும் கட்டி எழுப்புவார்கள். அவர்களுக்கு தாம்பத்தியம் ஒரு பந்தம் அல்ல, அது ஒரு புனித பயணம். அவர்கள் தங்கள் துணைவியை பாதுகாப்பார்கள், ஊக்குவிப்பார்கள், நம்பிக்கை தருவார்கள். சில நேரங்களில் அவர்கள் அன்பை வெளியில் சொல்ல மாட்டார்கள்.
ஆனால் அவர்கள் நடத்தை அதையே காட்டும். அவர்கள் மனம் சில நேரங்களில் நெகிழ்ந்தாலும் அதே மனம் மன்னிக்கும் சக்தி கொண்டது. அவர்களின் உறவில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அவர்கள் அதை தங்கள் பாசத்தால் சரி செய்வார்கள். கடகராசிக்காரர்களின் வீடு எப்போதும் அமைதியும் சிரிப்பும் நிறைந்த கோயில். அவர்களுடன் வாழும் ஒருவர் அன்பால் சூழப்பட்டு வாழ்வார். அடுத்ததாக கடகராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம். தங்கள் காதல் வாழ்க்கையில் தாமதமாக காதலிக்கலாம், ஆனால் நிச்சயமாக ஆழமாக காதலிப்பார்கள். அவர்களின் உணர்ச்சி உண்மையானது. அதனால் அவர்கள் விரும்பும் நபர் ஒருவராக இருந்தால் அந்த உறவு காலத்தால் சோதிக்கப்பட்டு நிலைத்திருக்கும். அதேபோல் இனிவரும் வருடங்களில் இவர்களின் ஜாதகத்தில் சந்திரன் சுக்கிரன் இணைவு மிக வலுவாக இருக்கும். அதனால் புதிய காதல், பழைய உறவு புதுப்பித்தல் அல்லது திருமணமாக மாறும் பாசம் ஆகியவை உருவாகும். சிலருக்கு பிரபலமான நபர், உயர்ந்த பதவி, வெளிநாட்டு நபர் உடன் காதல் உள்ளது திருமண யோகம் கூட அமையும். அது அவர்களின் வாழ்க்கையில் புதிய ஒளி சேர்க்கும். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை குடும்பம்தான் மையம். அவர்களுக்கு தாய், தந்தை, சகோதரர், சகோதரி, குழந்தை அனைவரும் சமம். அவர்களுக்கு நான் என்பதில்லை, நாம் என்பதே முக்கியம். அதேபோல் அவர்கள் குடும்பத்திற்காக எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். ஒருவருக்கு சிரமம் வந்தால் கடகராசிக்காரர் முதலில் வந்து நிற்பார். அவர் தன் மனதை மறைத்து பிறருக்கு மகிழ்ச்சி கொடுப்பார். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.